Hi friends, welcome to Harini Gowri channel. நெருங்கிய உறவுகளுக்குள்ள மூணாம் மனுஷங்களோட தலையீடு வந்துச்சுன்னா அந்த உறவு நாசமாக போயிடும். என்னடா நாசமாக போயிடும்னு சொல்லுதானேன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் மூணாம் மனுஷங்கனால தான் பிரச்சனையே வருது. அது யார் அந்த மூணாம் மனுஷங்கன்னு கேட்டிங்கன்னா, கணவரோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி இருப்பாங்கள்ல, வேலை பார்க்குற இடத்துல, வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் அவங்க. அதுக்கப்புறம் அவங்கள பரமாக நம்புவார். ஏன்னா கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய வருஷமாக அவங்க வேலை பார்க்கும்போது பழகிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் ரெண்டு பேரில் யாராவது இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தர் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. இன்ட்ரோவர்ட்டு எக்ஸ்ட்ரோவர்ட்டுன்னா என்னென்னு நான் தனி வீடியோ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஷார்ட்ஸில். நான் டீட்டெயில் வீடியோ வேணாலும் போடுறேன். ஏன்னா நான் சைக்காலஜி சம்மந்தப்பட்டது பிஎட்டில் வரும். அதனால தான் எனக்கு என்னோடய லைஃப்பில் வந்து யார் யார் எப்படி எப்படி பேசுகிறாங்க, நம்ம ஊமையாக இருந்தாலே அவ்வளோ பேரையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துடலாம். அதுவும் மாமியார் நாத்தனார்லாம் வந்து நிறைய குழப்படி பண்ணுவாங்கங்க. அவங்களும் மூணாம் மனுஷங்க தான். ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து புருஷன்ட்ட இப்படி நடந்துக்கோ, அவனை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோ, வீட்டில் வேலையை பாரு, சமையல் பண்ணு, அது எல்லா பொண்ணுங்களும் செய்வாங்க, நீங்கள் சொல்லாமே செய்வாங்க. ஆனால் இப்படி பேசு, அப்படி நடந்துக்கோ, அப்படி செய்யாத, இப்படி செய்யாத, ஏம்மா ஆயிரத்தெட்டு நின்னா குத்தம் நடந்தால் குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறத விட்டுட்டு அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் தலையிடாதீங்க. இதை நான் சொல்கிறது மாமியார் நாத்தனார் மட்டும் இல்லை, பொண்ணை பெற்றவங்களுக்கும் நான் சொல்கிறேன். உங்கள் பொண்ணுக்கு வந்து என் பொண்ணு அப்படி தான் சமைக்க மாட்டா, என் பொண்ணு அப்படி தான் சோம்பேறியாக இருப்பாள், தூங்குவா, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், சரியா? அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு சமையல் தெரியாதுன்னு சொல்கிறது நிறைய பேரண்ட்ஸ் வந்து பெருமையாக சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அதுமாதிரி புருஷன்ட்ட இப்படி பேசு, இப்படி நடந்துக்கோ, அதெல்லாம் அவங்க அவரவர் வயசுக்கு தகுந்த மெச்சூரிட்டி இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்து நீங்கள் சொல்லி குட்டையை குழப்பாதீங்க. எதையாவது சொல்லி கொடுத்து அதுமாதிரி உன் புருஷன்ட்ட நகையை கேளு, என்னத்தை சேர்த்து வச்சிருக்காரு, ஒரு வீடு வாங்கினாரா, கார் வாங்கினாரா, நிலம் வாங்கினாரா, என்னத்தை சேர்த்து வச்சாரு, இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறவங்களும் உண்டுங்க. மெயினாக தம்பதிகளுக்குள்ளே வந்து பிரிவு வர்றதுக்கு, விவாகரத்து ஆகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, கணவர் வீட்டுக்குள்ளே உள்ள மாமியார் நாத்தனாராக இருப்பாங்க, இல்லைன்னா பொண்ணை பெற்ற அம்மாவாக இருப்பாங்க. மெயின் வில்லிகளே அவங்க தான். நான் எல்லா அம்மா மாமியார்லாம் சொல்ல வரல, ஒரு சிலர் அப்படி இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. எப்படி குடும்பமாக வாழணும், குடும்ப உறவுகளோட மதிப்பை சொல்லிக் கொடுங்க. ஒற்றுமையாக எப்படி விட்டு கொடுத்து வாழணும், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தவறாக பேசக்கூடாது, மற்றவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேச, மெயினாக அடுத்தவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேசக்கூடாது. இப்படியை பற்றி சொல்கிறாரு, அது மனைவி காதுக்கு தெரிய வருது. பக்கத்து வீட்டில் அவர் சொல்லும்போது மனைவி காதில் விழுந்துருது. இல்லைன்னா அவங்க யார்கிட்ட சொன்னாங்களோ அவங்க இன்னும் 4 பேர்கிட்ட போய் பற்ற வச்சுட்டியே பரட்டைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.